வணக்க மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் வெந்தயத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். வெந்தயம் இந்த கோடை காலத்தில் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய மிகச்சிறந்த ஒரு உணவுப் பொருள். ஏன்னா இதை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா கோடை காலத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய உடல் வெப்பத்தை, அந்த உடல் சூட்டை வந்து நமக்கு வெந்தயம் தணித்து உடலுக்கு வந்து குளிர்ச்சியை கொடுக்கும். மேலும் பலவிதமான உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை குணப்படுத்தி அந்த பிரச்சனைகளை மீண்டும் வராமல் தடுக்கும். இதுக்கு காரணம் வெந்தயத்தில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தான். விட்டமின் சி, புரதம், நார்சத்து, நியாசின், பொட்டாசியம், மெக்னீசியம், மேங்கனீஸ் மற்றும் இரும்பு சத்துக்கள் எல்லாமே வெந்தயத்தில் அடங்கியிருக்கு. இது மட்டும் இல்லாமல் டயோஸ்ஜெனின் என்னும் சேர்மமும் வெந்தயத்தில் இருக்குது. இதனால தான் வெந்தயம் நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்குது. அந்த நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். மாதவிடாய் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து தீர்வு பெறுவதற்கு பெண்கள் குறைந்த அளவே வெந்தயத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். குறைந்த அளவு எடுத்துக்கொள்ளும் போதே மருத்துவ நன்மைகள் அதிகமாகவே கிடைக்கும். அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. மாதவிடாய் காலங்களில் சில பெண்கள் அதிக உஷ்ணமாக தங்களை உணரக்கூடும். கடுமையான வயிற்று வலியும் அந்த சமயங்களில் ஏற்படும். அது போன்ற நேரங்களில் வெந்தயத்தை சாப்பிடுவது சற்று வெப்பத்தை வந்து தணித்து உடலை குளிர்ச்சிப்படுத்துவதோட வலியையுமே வந்து குறைக்கும். மாதவிடாய் சுழற்சி நிற்கக்கூடிய காலகட்டத்தில், அதாவது நாற்பது வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் உடல்நிலை மோசமாக இருக்கும். அவர்களுக்கும் அதிக உடல் வெப்பம் இருப்பது போன்ற உணர்வு இருக்கும். அப்போது முளை கட்டிய வெந்தயத்தை சாப்பிட்டாங்க அப்படின்னா உடல் சூடு தணிவதோட அந்த பிரச்சனையுமே வந்து தீர்ந்துவிடும். இந்த பிரச்சனைக்கு வறுத்த வெந்தயத்தோட சர்க்கரை அல்லது வெல்லம் சேர்த்து சாப்பிட்டாலுமே நல்ல பலன் வந்து நமக்கு கிடைக்கும். செரிமானம் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். ஜீரண கோளாறால் அவதிப்படுபவர்கள் வெந்தயத்தை வந்து சாப்பிடலாம். அந்த ஜீரணம் சார்ந்த பிரச்சனைகள், செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் வந்து வெளியே கொண்டு வந்துடும். வெறும் வெந்தயத்தையும் அல்லது முளைக்கட்டிய வெந்தயத்தையும் சாப்பிட்டாங்க அப்படின்னா செரிமான பிரச்சனை நீங்குவதோட வாயு தொல்லை இருந்தாலுமே நமக்கு வந்து நீங்கி போயிடும். ஸோ நம்ம உணவுகளை சாப்பிடுவோம், உணவுகள் செரிமானமாகப்படும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் சுமூகமான முறையில் வெளியேற்றப்படும். செரிமானம் தொடர்ந்த பிரச்சனைகளே நமக்கு எதுவுமே இருக்காது வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளும் போது. தலைமுடி வளர்ச்சியில் வெந்தயத்தினுடைய பங்கு இன்றியமையாதது. தலைமுடி வளர்ச்சிக்கு வெந்தயத்தின் பங்கு முக்கியமானதுன்னு எப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, ஸோ இப்போ வெந்தயத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் பசை முடி வளர்ச்சிக்கு உதவுவதால், அதாவது தலைக்கு தேய்க்கக்கூடிய எண்ணெய் தயாரிப்பில் வெந்தயத்தினுடைய மூலக்கூறுகள், மருத்துவ நன்மை இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் பிரித்து பயன்படுத்தப்படுது. மேலும் இந்த மாதிரி பயன்படுத்தக்கூடிய வெந்தயத்தினுடைய பயன்பாடு இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் இருக்குங்க இல்லையா, தலைமுடிக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெய், அது வந்து முடி உதுதலை தடுக்குது அப்படின்றத மருத்துவ நிபுணர்கள் ஆராய்ச்சிகளின் மூலமாக நமக்கு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ தலைமுடி வளர்ச்சியில் முக்கிய பங்கு கொள்வதால் நீங்கள் வேணும் அப்படின்னா உங்களுக்கு விருப்பப்படக்கூடிய பட்சத்தில் அந்த எண்ணெயை பயன்படுத்தலாம். மற்றபடி நீங்கள் வெந்தயத்தை உங்களுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிட்டாலுமே உள்ளிருந்து தலைமுடி வளர்ச்சி ஆரோக்கியமாக இருக்கும். தலைமுடி வேர்க்கால்கள் வரைக்குமே அது ஸ்ட்ராங்காக இருக்கும். அடர்த்தியாக வளரக்கூடிய, கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். வாசனை திரவியங்களுடைய தயாரிப்பில் வெந்தயம் மிக முக்கியமான பங்கு வகிக்குது.
இப்போது வெந்தயத்தை எண் எண்ணெயிலிருந்து வாசனை திரவியங்கள் தயாரிக்கப்படுது. இது அதிக மனதையும் கொடு மனத்தையும் கொடுக்கும், ஸ்மெல் ஃப்ரெக்ரன்ஸ் வந்து கொண்டிருக்கும், கிருமிகளை அழிக்கக்கூடிய இயல்பும் கொண்டிருக்கும். வாசனை திரவியங்களுடைய தயாரிப்பில் இதனால தான் இதனுடைய மூலக்கூறுகளை பிரித்து பயன்படுத்துகிறாங்க, இதனுடைய எண்ணெயை பயன்படுத்துகிறாங்க. இப்போது நார்மல் நார்மலாக இருக்கக்கூடிய அந்த எண் வாசனை திரவியங்கள், இந்த ஃப்ரெக்ரன்ஸ்லாம் இருக்குங்க இல்லையா, ஸோ இது வந்து நமக்கு மனதை மட்டும்தான் கொடுக்கும், கிருமிகளை அழிக்காது. ஆனால் வெந்தயத்திலிருந்து தயார் பண்ணக்கூடிய அந்த வாசனை திரவியங்கள் வாசனையும் கொடுக்கும், கிருமிகளையும் அழிக்கும் அப்படின்றத மருத்துவர்கள் நிரூபிச்சிருக்காங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்ற கூடிய பட்சத்தில் மட்டுமே நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம், கட்டாயம் அப்படின்றது ஒன்று கிடையாது. சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். சிறுநீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள் வெந்தயத்தை உணவில் வந்து சேர்த்துக்கொள்ளலாம். இது உடலை வந்து குளிர்விப்பதோட உடல் வறட்சியை நீக்கி சிறுநீரை நமக்கு பெருக்குது. இதனால் சிறுநீரக நோய்கள் வராமல் தடுக்கப்படும். சிறுநீரக கற்கள் எதுவுமே நமக்கு வந்து உண்டாகாது. குறிப்பாக வந்து சிறுநீரக தொற்று இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து எதுவுமே நமக்கு ஏற்படாது. சிறுநீரகம் அந்த கழிவு நீக்க மண்டல வேலை மிக சிறப்பாக நடக்கிறதுக்கு வெந்தயம் உதவிகரமாக இருக்கும். சீதபேதி தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். உடல் வெப்பம் காரணமாக சீதபேதி ஏற்பட்டு அவதிப்படுபவர்களுக்கு வெந்தயம் மிகச்சிறந்த மருந்து. இது உடல் சூட்டை தணிக்கிறதால மிகச்சிறந்த சீதபேதி நிவாரணியாக விளங்குது. வெந்தயத்தை அப்படியோ அல்லது வறுத்து நீர் சேர்த்து தேன் கலந்து நல்லா பிசைஞ்சு வந்து சாப்பிடலாம். வெந்தயத்தை வறுத்து வெல்லம் சேர்த்து இரண்டையுமே நல்லா இடித்து சாப்பிட்டாலுமே சீதபேதி குணமாகும். அல்லது வெந்தயத்தை வந்து மோரில் ஊற வச்சு குடிக்கலாம். மோரில் ஊற வைத்த வெந்தயம் வந்து வாயு உள்ளிட்ட வயிற்று பிரச்சனைகளுமே நமக்கு வந்து போக்கும். பேன் மற்றும் பொடுகு தொல்லை தீர்வதற்கு வெந்தயத்தை பயன்படுத்தலாம். தேங்காய் எண்ணெயில் வெந்தயம் மற்றும் கற்பூரத்தை போட்டு நீண்ட நேரம் ஊற வைக்கணும். இதை வந்து குளிக்கும் போது தலையில் நல்லா தேய்ச்சி அலசும் போது பேன் பொடுகு தொல்லை நீங்கும். இதில் தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக பாலை கூட நம்ம பயன்படுத்தலாம். பசும் பாலை பயன்படுத்தும் போது கூட மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்கும். ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு கண்ட்ரோலாக இருக்கிறதுக்கு நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை பயன்படுத்தலாம். ஏன்னா வெந்தயம் வந்து சீரற்ற உணவு பழக்கம் காரணமாக, அதாவது முறை இல்லாமல் பல உணவுகளை கண்ட கண்ட உணவுகளை எடுத்துட்டு நம்மளுடைய சுகர் ப்ராப்ளம் அதிகமாகக்கூடிய நிலையில் இருக்கும் அப்படின்னா அந்த மாதிரி சமயங்களில் வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளும் போது அது நமக்கு நல்ல நல்ல மருத்துவ நன்மைகளை வந்து கொடுக்கும். அந்த மாதிரி அதிகரித்திருக்கக்கூடிய சர்க்கரை நோயுடைய அளவை வெந்தயம் வந்து கண்ட்ரோல் பண்ணும். கண்ட்ரோல் பண்ணி சர்க்கரை நோய் ஏற்படுவது தடுக்கும். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய நார் சத்து கார்போஹைட்ரேட்டுடைய அளவை நம்மளுடைய ரத்தத்தில் வந்து குறைச்சி ரத்தத்தில் வந்து சர்க்கரை அதிகரிக்கிறதை தடுக்கும். ஸோ பிளட்டில் வந்து சுகருடைய அளவை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கும் நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை வந்து விடுபடுவதற்கும் வெந்தயத்தை எடுத்துக்கலாம். வயிற்று புண், அந்த மாதிரி வயிறு தொண்டை புண் இதெல்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதை க்யூர் பண்ணிக்கிறதுக்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். வயிறு மற்றும் தொண்டை பகுதியில் ஏற்படக்கூடிய புண்களை வெந்தயம் வந்து குணமாக்குது. மேலும் இது வந்து உடலை வந்து குளிர்ச்சியாக்கக்கூடிய இயல்பு கொண்டு இருக்கிறதால உடல் அப்புறம் தொண்டை பகுதிகளில் வயிற்று பகுதிகளில் கொப்புளங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதை குணப்படுத்தும். இது தவிர இருமல், தொண்டை கரகரப்பு உள்ளிட்ட பிரச்சனைகளுமே நமக்கு வந்து வெந்தயம் சரி பண்ணிடும். சருமம் பளபளப்பாக இருக்கிறதுக்கும் தூய்மையாக இருக்கிறதுக்கும் வெந்தயத்தை எடுத்துக்கலாம். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து பளபளப்பான சருமத்திற்கு உதவிகரமாக இருக்குது. இதை அரைத்து முகத்தில் தடவி சிறிது நேரம் கழித்து கழுவுனோம் அப்படின்னா வறட்சித்தன்மை நீங்கி முகம் பொலிவு பெறும். மேலும் இரவில் தூங்குவதற்கு முன்பாக வெந்தய பொடியை முகத்தில் தடவிட்டு அதுக்கப்புறம் கழுவிட்டு தூய்மையான துணியில் தொடச்ச அப்படின்னா முகம் நமக்கு பளிச்சுன்னு இருக்கும். சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ், மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமம் கிடைக்கும்.
கண் கருவளையங்கள், பிளாக் சர்க்கிள்ஸு, கரும் புள்ளிகள், பிளாக் பிம்பிள்ஸ்லாம் ரிமூவ் ஆகிறதுக்கு வெந்தயத்தை பயன்படுத்தலாம். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய விட்டமின்கள் முகத்தில் தோன்றக்கூடிய கரும் புள்ளிகளையும் கண்ணில் ஏற்படக்கூடிய கருவளையத்தையும் நீக்குகின்றன. வெந்தயத்தை அரைத்து முகத்தில் தடவி விட்டுட்டு உலர்ந்ததுக்கப்புறம் கழுவும் போது அது நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய இறந்த செல்கள், அந்த டெட் செல்ஸு, பாக்டீரியா, அழுக்குகள், கழிவுகள், கிருமிகள் அத்தனையுமே வெளியேற்றுறதால சருமத்தில் கரும் புள்ளிகள், கண் கருவளையங்கள் எதுவுமே நமக்கு ஏற்படாது. சருமம் நமக்கு தூய்மையாக இருக்கும். தோல் நோய்கள் தீர்ந்து போவதற்கு வெந்தயத்தை பயன்படுத்தலாம். சொறி, சிரங்கு உள்ளிட்ட தோல் நோய்களுக்கு வெந்தயம் மிகச்சிறந்த நிவாரணியாக இருக்குது. ஸோ வெந்தயத்தை ஊற வைத்து அரைத்து அதை தினசரி தோல் பாதிப்பு இருக்கிற இடத்தில் தடவி வந்தோம் அப்படின்னா தோல் நோய்கள் முற்றிலுமாக நீங்குவதோட தோலில் ஏற்படக்கூடிய அரிப்புகளும் தடிப்புகளும் கூட நமக்கு வந்து மறைந்து போயிடும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா ஸ்கின் டிசீஸ்ல தான் இருக்குது அப்படின்னா அந்த ஸ்கின் டிசீஸ் மேலே நம்ம வெந்தயத்தை அரைத்து தடவும் போது அந்த பிரச்சனை நமக்கு போயிடும். உடல் எடையை பக்க விளைவுகளே இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். உங்களுக்கு உடல் எடை வந்து குறைய வேணும் அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய உணவு வெந்தயம். வெந்தயத்தை தினசரி தண்ணீரில் ஊற வச்சு இரண்டு டம்ளர்கள் குடிச்சிங்கன்னா உடல் எடை படிப்படியாக குறைவதை காணலாம். உடல் எடை குறையுது அப்படின்றதுக்காக அதிகப்படியான வெந்தயத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அது உங்களுடைய உடலுக்கு வந்து தீங்கு விளைவிக்கும். ஸோ அளவோடு அல்லது குறைவாக எடுத்துக்கொண்டாலே உங்களுடைய மருத்துவ நன்மை உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உடல் எடையும் கண்ட்ரோலாக இருக்கும், குறைய ஆரம்பிக்கும். சுவாச கோளாறு தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். சளி, காய்ச்சல் உள்ளிட்ட பிரச்சனைகளின் காரணமாக சுவாச கோளாறு ஏற்பட்டு அவதிப்படுபவர்கள் வெந்தயத்தை வந்து பார்த்தோம்னா வெந்நீரில் போட்டு தினசரி குடிக்கலாம். வெந்தயம் பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடி சுவாச பிரச்சனையிலிருந்து விடுதலை பெற்று ஆஸ்துமா பிரச்சனை, மூச்சு திணறல் இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்காது. பசியின்மை அகண்டு போவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். சிலருக்கெல்லாம் பசிக்கவே பசிக்காது, எப்போதுமே நன்றாக சாப்பிட்டு ஒரு உணர்வு இருக்கும். இதுக்கான காரணம் அவங்க தெரியாமல் சாப்பிட்றத சிலர் வந்து தவிர்த்துருவாங்க. உண்மையிலே நம்ம சாப்பிட்டது முழுவதுமாக செரிக்காமல் அது செரிக்கிறதுக்கு தாமதமாகிறதால தான் பசியின்மை வந்து ஏற்படும். வெந்தயம் உணவை உடைத்து செரிக்க வைக்கக்கூடிய இயல்பு கொண்டிருக்கிறதால வயிற்றில் உணவு நமக்கு தங்குவது கிடையாது. இதனால் பசி நேரத்துக்கு பசி எடுக்கும். பசியின்மையால் அவதிப்படுபவர்களுக்கு வெந்தயம் மிகச்சிறந்த மருந்தாக இருக்கக்கூடியதாக இருக்குது. ஸோ தொடர்ந்து வெந்தயம் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது இந்த மாதிரி பசியின்மை நமக்கு இருக்காது, அது அகண்டு போயிடும். உடலில் தேங்கிய கழிவுகள் நீங்கி போவதற்கு வெந்தயத்தை பயன்படுத்தலாம். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் ஃபைபர் உணவு செரிமானத்தை ஊக்குவிக்கக்கூடியது. இது சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள் இருக்கக்கூடிய மோசமான பொருட்களை சிதைத்து வெளியேற்றுவதால் உணவு செரிமானத்தை ஊக்குவிக்கிறதுல வெந்தயம் முக்கிய பங்கு வகிக்குது. நம்ம உணவுகளை சாப்பிடுவோம், உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் கழிவுகள் முறையாக முறையாக நமக்கு வெளியேற்றப்படுவதற்கு வெந்தயம் உதவிகரமாக இருக்கும். தொடர்ந்து வெந்தயத்தை எடுத்துக்கொண்டு உடல் சூட்டை தணித்து கொண்டு குளிர்ச்சியாக வைத்துக்கொண்டு நிறைய மருத்துவமைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.